அஞ்சு கால் பின்னல், ஃபைவ் ஸ்டாண்ட்ஸ் ஹேர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு கால் பின்னல் வச்சு எப்படி நம்ம ஒரு பிரைடுக்கு வந்து பின்னலாம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணுறீங்களோ அந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு ஜவுரி வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இதை நான் ஃபைவாக வந்து டிவைடட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஜவுரி ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா என்னதான் நீங்கள் இழுத்தாலுமே உங்களுக்கு ஜவுரி வரவே. பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது, அவங்க கையில் வந்து ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. இப்போது நார்மலாக நம்ம மூணு கால் பின்னல் பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் வந்து பின்னிட்டு கொடுத்த பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு டைமும் இந்த மாதிரி மூணு கால் பின்னல் பின்னிட்டு இதே மாதிரியே ஃபுல் ஹேருமே நம்ம பின்னிடலாம். பண்ண போகிறோம் ஒரு ஒரு ஸ்டாண்ட்ஸ்க்காக இப்படி உள்ள எடுக்க போகிறோம். இதே மாதிரி தான் ஃபுல்லாக நீங்கள் இந்த ஒரு சைடில் இருக்க காலில் மட்டும்.